மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அந்த உடல்நலத்தில் வந்து ஒரு தேடிட்டு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆயிடுச்சு அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தா தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க ஆத்மசாந்தி அடையிட்டா விஜயனை கால்குள்ள ஏறு கிடக்கா

என்ன போங்க மோனம் போன்னு இருக்கா நல்லா நல்லா இருக்கடா நீ நவுட்டா நவுட் நவுட்